கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரத்தினுடைய முப்பத்தி ஏழாம் வசனம். பின்னும் தாவீது, என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, போ, கர்த்தர் உன்னுடனே கூட இருப்பாராக என்றான். பாருங்க, நமக்கெல்லாம் ரொம்ப பரிச்சயமாய் தெரிந்த ஒரு சம்பவம் தான். என்ன அப்படின்னா, தாவீது கோலியாத்தை எதிர்த்து ஜெயிக்க போகிறதான ஒரு தருணம். இந்த தருணத்துல சவுல் ராஜா தாவீதை அனுப்புவதற்கு தயங்குகிறார். ஏன் அப்படின்னா, தாவீதுடைய ஏஜ் ரொம்ப சின்ன ஏஜ், யுத்தத்துல பழக்கமில்லாத ஒரு நபராக தாவீது இருக்கிறார். கோலியாத் வந்து பிறந்ததுலேருந்தே யுத்த வீரன். எனவே வந்து தாவீதை அனுப்பலாமா வேண்டாமா அப்படின்னு சவுல் யோசித்து கொண்டிருக்கும் பொழுது தாவீது வந்து தைரியமா சொல்றார். என்ன சொல்றாருன்னா, ஒரு முறை சிங்கம் வந்தது, கர்த்தர் அவைகளை நான் கிழித்து அந்த சிங்கத்தை கிழித்து போட என்னை பலப்படுத்தினார். ஒரு முறை கரடி வந்தது, அதை நான் ஜெயிக்க கர்த்தர் என்னை பலப்படுத்தினார். இந்த கோலியாத்து அவைகளில் ஒன்றை போலத்தான் இருக்கிறான், நான் இதை ஈஸியாக ஜெயிச்சிருவேன், எனக்கு பயம் இல்லை, என்னை அனுப்பிவிடுங்க அப்படின்னு சொல்லி தாவீது விசுவாசமாக ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது சவுல் ராஜாவுக்குள்ளேயே ஒரு விசுவாசம் வருது பாருங்களேன். சவுல் ராஜா என்ன சொல்றாருன்னா, சரி நீ போ, கர்த்தர் உன் கூட இருப்பார்னு சொல்லி அனுப்புறார். இப்படி அனுப்பும் பொழுது இந்த சவுல் ராஜா தாவீதுக்கு சில விஷயங்களை கொடுக்கிறார். என்ன கொடுக்குறார் அப்படின்னா, தன்னுடைய வஸ்திரத்தை எடுத்து ஆஹ் தாவீதுக்கு உடுத்து வைக்கிறார். தன்னுடைய ஹெல்மெட்டு, தன்னிடத்துல இருக்கக்கூடிய அந்த யுத்த வஸ்திரங்கள் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் சவுல் ராஜா என்ன பண்றாருன்னா தாவீதுக்கு கொடுக்கிறார். இது தாவீதுக்கு பிரயோஜனப்பட்டுச்சா அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா கிடையாது. ஏன் அப்படின்னா, சவுல் ராஜாவை குறித்து பார்க்கிறோம், அந்த இஸ்ரவேலர்கள்லேயே ரொம்ப ஹைட்டா இருக்கிறது யார் அப்படின்னா சவுல் ராஜா தான். தாவீது இந்த கோலியாத்தை எதிர்த்து யுத்தம் பண்ண போகிற டைம் வந்து தாவீதுடைய ஒரு டீன் ஏஜ், ஒரு பதினாலுலேருந்து பதினேழு பதினாறு பதினேழு பதினெட்டு வயசு அவ்வளோதான் இருக்கும் தாவீதுக்கு. இப்போது சவுலின் வஸ்திரத்தை தாவீது உடுத்தி கொண்டால் தாவீது அந்த வஸ்திரத்துக்குள்ள தாவீதை நம்ம தேட வேண்டியதாக இருக்கும். கண்டிப்பாக அது தாவீதுக்கு செட் ஆயிருக்காது. அது தாவீதுக்கு பழக்கமும் இல்லை. எனவே தாவீது அதை போட்டு நடந்து பார்க்குறாரு. ராஜா இது செட் ஆகாது, என்னை விட்டுருங்க, நான் நானாவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கவனையும் ஐந்து கூழாங்கற்களையும் எடுத்துக்கொண்டு தாவீது யுத்தத்திற்கு போகிறதை பார்க்கிறோம். அதே போல் யுத்தத்தை தாவீது ஜெயிக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். பாருங்க, இந்த இடத்துல ஒரு சத்தியத்தை தேவன் இன்றைக்கு நம்மோடு கூட வெளிப்படுத்தி பேச விரும்புகிறார். அது என்ன அப்படின்னா, தாவீது என்ன டிமாண்ட் பண்ணல அப்படின்னா, யுத்தத்துக்கு போகும்படி அணிவகுத்து நிற்கிற நீங்க எல்லாரும் யுத்த வஸ்திரங்களை தரித்திருக்கிறீங்க, எனக்கான யுத்த வஸ்திரத்தை நீங்க செய்து கொடுக்காம இந்த யுத்தத்துக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு தாவீது அடம் பிடிச்சிட்டு இல்லை. தாவீதுக்கு தெரியுது, இந்த யுத்தத்திற்கு தேவையானது யுத்த வஸ்திரங்கள் கிடையாது, விசுவாசம். விசுவாசத்தினால மட்டும்தான் இந்த யுத்தத்தை இந்த யுத்தத்தை ஜெயிக்க முடியும் என்பதை தாவீது புரிந்து கொண்டதுனால அவர் அந்த அந்த விசுவாசம் தனக்குள்ள இருக்குது, அது போதுமானதுன்னு சொல்லி தைரியமாய் கோலியாத்தை எதிர்கொள்ள போகிறதை நீங்க பார்க்க முடியும். நிறைய சமயங்கள்ல நம்ம இடத்துல கர்த்தர் சில டாஸ்க் நம்மை நம்பி ஒப்பு கொடுப்பார், சில பெரிய ப்ராஜெக்ட்ஸ் நம்மளை நம்பி ஒப்பு கொடுப்பார். அது மிகப்பெரிய ப்ராஜெக்ட் அப்படின்னும் பொழுது நம்மளுடைய கண்கள் எதை பார்க்கக்கூடாது அப்படின்னா, இதே மாதிரி ப்ராஜெக்டை இன்னும் சிலர்கிட்ட ஆண்டவர் ஒப்பு கொடுத்துருப்பார் இல்லையா, அவங்க இந்த ப்ராஜெக்டை செய்யறதுக்கு என்னென்ன விஷயங்களை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு நம்ம கண்கள் பார்க்கக்கூடாது. ஏன்னா அப்படி நம்ம கண்கள் பார்த்துச்சு அப்படின்னா, ஓஹோ இந்த விஷயத்தை செய்யணும்னா என்னென்ன காரியங்கள் தேவைப்படுதா, ஆண்டவரே எனக்கும் அந்த காரியங்களெல்லாம் கொடுங்க, அப்போ நான் இந்த ஊழியத்தை செய்கிறேன், அப்போ நான் இந்த வேலையை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிற மனப்பக்குவத்துக்கு வந்துடுவோம். பாருங்க, நம்ம கிட்ட சில விஷயங்கள் இல்லைன்னு தெரிஞ்சும் நம்ம கையில நம்பி சில வேலைகளை கர்த்தர் கொடுக்குறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம கிட்ட அவர் ஏற்கனவே என்ன கொடுத்துருக்கிறாரோ அது நமக்கு போதுமானதுன்னு அர்த்தம். பாருங்க, இந்த இடத்துல கோலியாத்தை நீ எதிர்கொள்ள போற தாவீது, இந்த இந்த வில்லையாவது கொண்டு போ, இந்த அம்பையாவது கொண்டு போ, இந்த பட்டயத்தையாவது கொண்டு போ, இந்த ஈட்டியாவது கொண்டு போன்னு கர்த்தர் தாவீதின் கையில எதையுமே கொடுக்கல. கர்த்தர் தாவீதின் கையில ஏற்கனவே கொடுத்திருந்த கவன் இருக்கு பாருங்க, அது தாவீதுக்கு போதுமானதாக இருந்தது. அடிஷ்னலா என்ன தேவைப்பட்டது? அந்த ஆற்றில் இருக்கிற ஐந்து கூழாங்கற்கள் தேவைப்பட்டது, அவ்வளவுதான். அப்ப பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில கூட மற்றவர்களோட நம்ம நம்மை ஒப்பிட்டு மற்றவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த விதமான வசதிகள் எனக்கு கொடுக்கப்படாததுனால அவங்க செய்யற வேலையை என்னால செய்ய முடியாது அப்படி நம்ம சொல்லவே கூடாது. மற்றவர்களுக்கு அந்த வசதிகள் எல்லாம் கொடுக்கப்பட்டா தான் அவங்க அந்த வேலையை செய்வாங்கன்றதுக்காக அதை கொடுத்திருக்கிறார். நமக்கு அது இல்லாமலேயே அதை செய்வதற்குண்டான பலனை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். பாருங்க, எலியா எலியாவின் விஷயத்துல நீங்க பார்த்தீங்கன்னா, ஆகாபுக்கு கர்த்தர் ரதத்தை கொடுத்திருந்தார். அந்த ரதத்தை பயன்படுத்தி ஆகாப் வேகமாக மழைக்கு தப்பிக்கொள்ள புறப்பட்டார். ஆனா எலியாவுக்கு ரதத்தை கொடுத்திருந்தாரான்னு கேட்டா ரதத்தை கொடுக்கல. மாறாக ரதத்திற்கு முன்பாக ஓடுகிறதற்கு பெலனை கொடுத்திருந்தார். இப்ப எலியா உட்காந்துட்டு, ஆண்டவரே நான் உங்களுக்கு முன்னாடி நிற்கிற உங்களுடைய தீர்க்கதரிசிப்பா, எனக்கு நீங்க பாருங்க ரதத்தை கொடுக்கல, ஆனா அந்த ஆகாப் பாகால்களை பின்பற்றி போனவன், இஸ்ரவேலை வழித்தப்ப பண்ணினவன், அவனுக்கு நீங்க ரதத்தை கொடுத்துருக்கீங்க. இப்படி உட்காந்து எலியா கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னா அந்த மழையில எலியா நிச்சயமாய் மாட்டியிருப்பார். அந்த அந்த ரதத்துக்கும் வேகமாய் ஓடி தப்பிக்கொள்வதற்கான பலன் எலியாவுக்கு கர்த்தரால் கொடுக்கப்பட்டது. எலியாவுக்கு கால்களே போதுமானதா இருந்தது. ஆனா ஆகாபுக்கு ரதங்கள் தேவை. ரதங்கள் இல்லாம இந்த உன்னுடைய கால்கள்ல ஓடுன்னு ஆகாபுக்கு சொல்லியிருந்தா ஆகாபால நிச்சயமா ஓடி இருக்க முடியாது. அப்போ நமக்கு என்ன தேவையோ அதை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நமக்கு இல்லாததை பார்த்தோம், நமக்கு கொடுக்கப்படாததை பார்த்து நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா ஏங்கி அது அதுக்காக கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. எனக்கு இது இல்லை, எனக்கு இது இல்லை, இது மட்டும் இருந்திருந்தால் நான் செஞ்சுருப்பேன், இது மட்டும் இருந்தால் நான் பண்ணியிருப்பேன் அப்படி சொல்ல தேவையில்லை. என்ன உங்கள் கைகளில் இருக்குதோ அது கர்த்தருக்கு போதுமானது. அவர் அடிப்படையாய் உங்களிடத்தில் எதிர்பார்ப்பது விசுவாசம். என்கிட்ட இருக்கிற இந்த கொஞ்சத்தை வச்சு என்னால் அந்த காரியத்தை முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுக்கிற அந்த விசுவாச முயற்சியை தான் கர்த்தர் தேடுகிறார், அதைத்தான் கர்த்தர் பார்க்கிறார். மற்றபடி நம்ம இனிமே என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, ஆண்டவரே எனக்கு இந்தந்த காரியங்களை நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த ஊழியத்தை செய்கிறேன்ப்பா, இந்தந்த ஃபெசிலிட்டிஸ்லாம் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்காக நிற்கிறேன்ப்பா அப்படி சொல்லாமல், தாவீதை போல உங்கள் கைகள் இருக்கிறது கவன் தான் அப்படின்னாலும், எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கொடுக்கப்பட்டது சில கற்கள் தான் அப்படின்னாலும், விசுவாசமாய் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ப்ராஜெக்டை, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்கை, உங்கள் கைகளுக்கு நேரிடுகிற வேலைகளை நீங்கள் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதில் மிகப்பெரிய ஜெயத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அப்போது தாவீதுக்கு கடைசி வரைக்குமே இந்த யுத்த வஸ்திரம் கொடுக்கப்படவே இல்லையா, இல்லை அது தேவைப்படவே இல்லையான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. தாவீதுக்கு யுத்த வஸ்திரம் தேவைப்பட்டுச்சு. பின்னாட்களில் தாவீது யுத்தத்துக்கு போகும் பொழுது தாவீதுக்காக யுத்த வஸ்திரங்கள் கொடுக்கப்பட்டது. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சம்பவம் முடிந்த பின்பு யோனத்தானும் தாவீதும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக மாறுறாங்க. அப்போ யோனத்தான் என்ன பண்ணுறான், தன்னுடையவைகளை எல்லாம் எடுத்து தாவீதுக்கு கொடுக்குறான். இப்போ யோனத்தானுடைய சைஸு தாவீதுக்கு செட் ஆகுது, யோனத்தானுடைய பட்டயம் தாவீதால் ஹேண்டில் பண்ண முடியுது. அப்போ பாருங்களேன், நமக்கு எது எப்போ தேவையோ அதை அப்போ கொடுக்க கர்த்தருக்கு தெரியும். இப்போ கொடுக்கலன்றதுக்காக நம்மால் நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை செய்ய முடியாதுன்னு கிடையாது. எனவே கைகளில் என்ன இருக்கோ அதை கொண்டு விசுவாசத்தோடு கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணுங்க. அது உங்களுக்கு போதுன்றதுனால தான் கர்த்தர் அதை மட்டும் கொடுத்துருக்கிறார். எக்ஸ்ட்ரா தேவைன்னும் பொழுது என்ன தேவையோ அதை கொடுப்பார். எனவே அதை பார்த்து மற்றவர்களை பார்த்து முறுமுறுத்து கொண்டிருக்கக்கூடாது. நம்ம ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, எங்கள் கைகளில் நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்களோ அதுவே எங்களுக்கு போதுமானது அப்படின்னு சொல்லி நீங்கள் எங்களோட பேசியிருக்கீங்க. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே ராஜா, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளோட வாழ்க்கையிலையும் அவர்களுக்கேற்ற விதத்தில் ஆவியானவர் இந்த வார்த்தைகளை புரிய வைத்து அவர்களுடைய விசுவாச பாதையில் சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க நடக்க பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.